இல்லங்கள் தோறும் ஸ்டாலினின் குரல் அமைச்சர் ரகுபதி ஆவுடையார் கோவிலில் உற்சாகம். இல்லங்கள் தோறும் ஸ்டாலினின் குரல் துண்டு பிரசுரங்களை வழங்கி திமுக அரசின் சாதனைகளை விளக்கினார் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அமரடக்கி ஊராட்சி காசியர் மடம் பகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் நிகழ்ச்சியின்
எட்டும் வரை எட்டு படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடு.
ஒரு பகுதியாக திமுக அரசின் சாதனைகள் குறித்து வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி கலந்து கொண்டு வழங்கினார்.
உடைபடும் படையப்பா, வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டித்தல.
அமைச்சர் ரகுபதி தங்கள் பகுதிக்கு வந்திருப்பதை அறிந்த பொதுமக்கள் ஏராளமானோர் ஒன்று கூடி தமிழக அரசு மாதந்தோறும் தங்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கி வருவதற்கு நன்றிகளை தெரிவித்தனர்.
கத்துணை உண்டு உடன் வர மக்கட்படையுண்டு முடிவெடு படையப்பா வெற்றி கொடி கட்டு.
வரக்கூடிய மக்கள் தேர்தலில் தங்கள் வாக்கு திமுக கூட்டணிக்குத்தான் என்று கூறி வழியனுப்பி வைத்தனர்.
ஆயிரம் தடை கல்லப்பா, தடை கல்லும் உனக்கொரு படி கல்லப்பா.
இந்த நிகழ்ச்சியில் உள்ளூர் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் திட்டங்களை வீடு வீடாக வழங்கி வெற்றி முழக்கங்களை எழுப்பினார்கள்.
இன்னோர் உயிரை கொன்று புசிப்பது மிருகமடா. இன்னோர் உயிரை கொன்று ரசிப்பவன் அரக்கனடா. யாருக்கும் தீங்க.